அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்று வியாழக்கிழமை, சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் நாள் மற்றும் நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் நாள். இந்த வியாழக்கிழமையில இன்னொரு ஸ்பெஷலும் இருக்குது. அதாவது ரபியுல் ஆஹிர் இந்த மாதம் முடிவடைய போகுது. அதாவது இந்த பகலோட முடிவடைய போகுது. இன்று மஹ்ரிபுக்கு பிறகு ஜமாதுல் அவல் பிறக்க போகிறது. அதாவது கடைசி பிறையும் இந்த நாளில் வருது, முதல் பிறையும் மஹ்ரிப்க்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் பிறக்க போகுது. சிறப்பான நாள். இந்த சிறப்பான நாளில் செய்கிற மாதிரி ஒரு 3 அமல்களை நான் சொல்கிறேன். இதை செய்ய உங்களுக்கு ரொம்பலாம் டைம் இருக்காது, ஒரு 10 நிமிஷமே அதிகம்தான். கொஞ்சம் சிரமம் பார்க்காம மஹ்ரிப் முடிஞ்ச கையோடு இதை நீங்கள் செஞ்சால் இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும். நிறைய முசீபத்துக்கள், கஷ்டங்கள் நீங்க இந்த ஒரு மாதம் காரணமாக இருக்கும். இந்த மாதத்தில் நிறைய கஷ்டங்கள், பிரச்சனைகள் நீங்கி நல்ல செய்திகள் வர தொடங்கும். ஏன்னா அவ்வளவு சிறப்பான ஒரு விஷயம்தான் நான் சொல்ல போகிறேன். கொஞ்சம் சிரமம் பார்க்காம நீங்கள் செய்யணும். பொதுவாக நமக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் என்ன காரணம்? நாம் செஞ்ச பாவங்கள் தான். ஏதாவது ஒரு சோதனைகள் நம்மை நெருங்கும் போது, கஷ்டங்களால் நாம் வாடும்போது முதலில் சிந்திக்க வேண்டியது, நாம் ஏதாவது தப்பு செஞ்சோமா, என்ன தவறு செஞ்சோம், மற்றவங்களுக்கு ஏதாவது தவறு செஞ்சிட்டோமா சொல்லிட்டு இதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு சிந்திக்கணும். அதற்கேற்ற மாதிரி டெய்லியும் தௌபா செஞ்சுக்கிட்டே வரணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் இந்த ஒரு வார்த்தை போதும், உங்களுடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சிடுவான். அப்படி இல்லைன்னா சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, அது ஒரு 100 முறை நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வந்தாலே போதும். இன்ஷா அல்லாஹ் நிறைய பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கும், முசீபத் நீங்க காரணமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் இதை பற்றி நாம் யோசிக்கணும். நாம் ஏதாவது தப்பு செஞ்சோமா சொல்லிட்டு அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளின் முடிவிலும், அதாவது நைட்டு தூங்கும் போது அதை யோசிக்கணும். அதே போல் ஒவ்வொரு மாதத்தின் முடிவிலும் இதை நம்ம யோசிக்கணும். யோசித்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்தால் அவங்க ஃபஸ்ட்டு என்ன செய்வாங்கன்னா தொழுவாங்களாம். தொழுகையை கொண்டு தான் அல்லாஹ்விடம் உதவி செய்வாங்களாம். ஏன்னா அல்லாஹ்விற்கு பிடிச்ச அமல்னா ஃபஸ்ட்டு தொழுகை தான். அப்போ அந்த தொழுகை மூலமாகவே நாம் இதை செய்யலாம். எப்படின்னா, இப்போ அல்லாஹ்வுக்கு பிடிச்ச அமல் என்னது? தொழுகை. இன்னொன்று அல்லாஹ்விற்கு பிடிச்ச துவா எது? தௌபா துவா. இப்போ அந்த தொழுகையோடு நம்ம தௌபா செய்யும் போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதாவது தௌபா நஃபில் தொழுகை, இதை பற்றி தான் நான் சொல்கிறேன். இது எத்தனை ரக்காத் வேணாலும் நீங்கள் தொழலாம். நான் குறைஞ்சது ஒரு 2 ரக்காத் தான் நான் சொல்கிறேன். அந்த 2 ரக்காத் நீங்கள் மனசார தொழுதாலே போதும், அல்லாஹ் உங்கள் அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிடுவான். இந்த தொழுகையை எப்படி தொழணும்னா, இன்றைக்கி நீங்கள் மஹ்ரிப் தொழுறீங்க. தொழுது முடித்த உடனே ஒரு 2 ரக்காத் தௌபா நஃபில் தொழுறேன்னு சொல்லிட்டு நியத்து வச்சுட்டு தொழுவுங்க. நார்மலாக நீங்கள் தொழுகிற மாதிரி தான் தொழணும். நார்மலாக கடமையான தொழுகைக்கு நம்ம என்ன துவாக்கள் சூறாக்கள் ஓதுவோம், சேம் அதே தான் ஓதி 2 ரக்காத்து முடிச்சுட்டு நீங்கள் சலாம் கொடுத்துருங்க. சலாம் கொடுத்துட்ட பிறகு நான் ஒரு திக்ரு சொல்கிறேன், அதை ஓதிக்கிங்க.
இந்த 2 ரக்காத் நம்ம தொழுவுறதால நமக்கு என்ன நன்மை கிடைக்கும்னா, நம்ம கொஞ்சம் கூட கனவுல கூட நினச்சி பார்க்காத நன்மைகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்குவான். ஏன்னா நம்ம என்ன தொழுகிறோம், உபரியான வணக்கத்தை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி கேட்குறோம். நஃபில் தொழுகை தொழுகிறோம், அல்லாஹ்விற்கு பிரியப்பட்ட ஒரு விஷயம். 5 வேளை தொழுகையை தவிர்த்து எக்ஸ்ட்ரா வணக்கங்களை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடுறோம். அதுவும் எதற்காக? நம்முடைய பாவங்கள் மன்னிப்பதற்காக அல்லாஹ்விடம் நாம தொழுது துவா செய்கிறோம். இது ரொம்ப பெரிய விஷயம். அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயமா இது அமைஞ்சிரும். அல்லாஹ் மிகவும் சந்தோஷம் அடைவான், திருப்தி அடைவான். உடனடியாக உங்கள் பாவங்களை அனைத்தையும் மன்னிச்சிடுவான். ஆனால் நீங்கள் மனசார தொழணும். தொழுவத்துக்கு முன்னாடியே நியத்து வச்சுக்கணும். யா அல்லாஹ், நிறைய தப்பு பாவம் நான் செஞ்சிருப்பேன், என்னோட எல்லா தவறுகளும் இந்த ஒரு தொழுகையின் மூலமாக நீங்கணும் சொல்லிட்டு நியத்து வச்சுக்கிங்க. தௌபா நஃபில் தொழுவதாக பிறகு நியத்து வச்சுட்டு ரெண்டே ரெண்டு ரக்காத் தான். முடிஞ்சால் நீங்கள் இன்னும் ரெண்டு ரெண்டு ரக்காத்தா, 4 ரக்காத்து, 6 ரக்காத்து அப்படி கூட தொழலாம். உங்கள் விருப்பம் தான். நான் குறைந்தபட்சம் தான் நான் சொல்கிறேன். 2 ரக்காத் தொழுதாலே போதுமானது. ஒரு மரத்திலிருந்து இலைகள் எப்படி உதிருது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இலையுதிர் காலம் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் இன்னும் அதிகமாக இலைகள் உதிரும். அந்த மாதிரி நம்முடைய பாவங்கள் எல்லாம் உதிர்ந்து போகும் இந்த சின்ன ஒரு 2 ரக்காத்து தௌபா நஃபில் தொழுகையால். அவ்வளவு சிறப்பு இருக்குது. இதை நீங்கள் டெய்லியும் விருப்பப்பட்டால் தொழலாம். இன்றைக்கி தான் தொழணும் இல்லை, இல்லை வாரத்துக்கு ஒரு முறையாவது தொழலாம். அப்படி இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு முறை. இது மாதிரி கடைசி ஒரு நாள் வச்சுக்கிங்க. மாதத்தோட கடைசி பிறையில கூட நீங்கள் தொழுது துவா செய்யலாம். இதன் மூலமாக நிறைய பிரச்சனைகள், முசீபத்துக்கள் நீங்கள் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே உணர்வீங்க. இப்போ 2 ரக்கா தொழுறீங்களா? தொழுது முடிச்சுட்டு ஒரு திக்ரு சொன்னால அந்த திக்ரு வேற எதுவுமே இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். சின்ன ஒரு திக்ரு தான் இது. அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஒரு திக்ரு போதுமான்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். இந்த ஒன்று போதும் அல்லாஹ் உங்களுக்கு அருட்கொடைகள் அதிகமாக வழங்குவதற்கு. அல்ஹம்துலில்லாஹ்னா என்ன அர்த்தம்? எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய வார்த்தை இது. இந்த வார்த்தையை நம்ம எவ்வளவோ அதிகமாக சொல்கின்றோமோ அவ்வளவோ அதிகம் நமக்கு நியமத்துக்களை அல்லாஹ் வாரி வழங்குவான். நமக்கு பொருட்செல்வம் சேரும், மகிழ்ச்சியை தருவான், எல்லாமே சேரும் இந்த ஒரே ஒரு வார்த்தையால். அவ்வளவு சிறப்பு இருக்குது இந்த வார்த்தைக்கு. இதை தொடர்ந்து நீங்கள் ஓதிக்கொண்டே வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கே புரியும். உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய சக்தி இந்த ஒற்றை வரிக்கு உண்டு. அவ்வளவு சிறப்பான ஒரு வரி. வானம் பூமி இதில் இருக்கிற எல்லா பொருட்களையும் இது மிஞ்சிவிடும், எல்லா நன்மைகளையும் இது மிஞ்சிவிடும். அல்லாஹ்விற்கு பிடித்த ஒரு வார்த்தை இந்த ஒரு திக்கிற அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு எத்தனை முறை ஓதணும்னா இதுவும் உங்கள் விருப்பம்தான். ஆனால் நான் சொல்கிற முறைப்படி ஓதுங்க. 500 முறை ஓதுங்க. 500 முறையாக சொல்லிட்டு நினைக்க வேணாம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் 500 முறை நல்லா பொறுமையாக சொன்னால் கூட ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். அதுவே அதிகம்தான். ஏன்னா சின்ன ஒரு வார்த்தை தானே. ஆனால் இந்த வார்த்தையை சொல்வதால் அல்லாஹ் மிகவும் திருப்தி அடைவான், மகிழ்ச்சி அடைவான். உங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் வாரி வழங்குவான். உங்களுக்கு என்னெல்லாம் நியமத்துக்கள் இருக்கும் அது எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள்.
எல்லாருக்குமே அல்லாஹ் நியமத்துக்களை தந்திருக்கிறான். செல்வம் மட்டும் நியமத்து இல்லை. நம்ம நார்மலாக சுவாசிக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த காற்றை யாரு கொடுத்தது? அதுவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான். நம்ம குடிக்கிற தண்ணி, சாப்பிட்ற உணவு, இருக்கிற இடம் சொல்லிட்டு எல்லாமே அல்லாஹ்வின் நியமத்துக்கள் தான். அது எதுவுமே இல்லைனா கூட நம்ம இந்த மார்க்கத்தில் இருக்கோம் பார்த்தீங்களா, அதுவே பெரிய ஒரு நியமத்து. அதுக்காக நாம அல்லாஹிற்கு நன்றி செலுத்தணும்ல. இந்த ஒரு சின்ன ஒரு வார்த்தை போதும், இதையே அல்லாஹ் பொருந்தி கொள்வான். ஏன்னா சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை இது. ஃபஸ்ட்டு 2 ரக்கா தொழுறீங்க, பிறகு 500 முறை அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா சொல்கிறீங்க. மூணாவது அமல் என்னென்னா துவா செய்கிறீங்க. நீங்கள் உங்கள் தாய்மொழியில் கேளுங்க, உங்களுக்கு தேவையானதை அல்லாஹ்விடம் கேளுங்க, அழுது கேளுங்க, சஜிதால கேளுங்க. உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது சின்னதாகட்டும் பெருசாகட்டும் எல்லாத்தையும் அல்லாஹ்விடம் கையேந்தி கேளுங்க. கண்டிப்பாக ஒரு வழி பிறக்கும். இந்த தொழுகை, இந்த திக்கரை எடுத்துட்ட பிறகு நீங்கள் வேணால் பாருங்கள், கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு மாற்றம் உங்கள் வீட்டில் இருக்கும். நல்ல ஒரு செய்திகள் வரும். நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அது நடக்கும். எல்லாமே உங்கள் வசம் வரும். அல்லாஹ் நிச்சயமாக எல்லாத்தையும் உங்களுக்கு சாதகமாக்கி தருவான். ஏன்னா எல்லாமே அல்லாஹிற்கு பிடிச்ச விஷயந்தான். தொழுகை தொழுகிறோம், அல்லாஹிற்கு பிடிச்ச அமல். அடுத்ததாக அல்ஹம்துலில்லா அல்லாஹ்விற்கு மிக பிடித்த ஒரு திக்ரு. துவா செய்கிறது அல்லாஹ் எப்பவுமே விரும்பக்கூடிய விஷயம் இது. தன்னுடைய அடியான் தன்கிட்ட எப்பவுமே துவா செய்யணும், தன்கிட்ட உதவி கேட்கணும்னு சொல்லிட்டு அவன் விரும்புவான். இந்த மூன்றையும் ஒரே நேரத்தில் நம்ம செய்கிறோம். நிச்சயமாக அல்லாஹ் நாம் கேட்டதை விட அதிகமாக வழங்குவான். இன்றைக்கி தான் இந்த மாதிரி நீங்கள் செய்யணும்னா உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் இருக்கோ அந்த நேரத்துலலாம் இப்படி நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி 2 ரக்கா தொழுதுட்டு இந்த திக்ரை ஓதி துவா செய்யலாம். டெய்லியும் நீங்கள் விருப்பப்பட்ட செய்யலாம். நான் சொன்ன மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரியாவது, வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை சொல்லி ஏதாவது ஒரு நாளை ஒதுக்கிக்கிங்க. இதுக்காகவே ஒதுக்கிட்டு இந்த 3 அமல்களை சேர்த்து செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு கஷ்டமாக நீங்கும், ஒவ்வொரு ஹாஜத்துக்களாக நிறைவேறிட்டே வரும். உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் பிரச்சனைகள் சொல்லிட்டு ஒன்றுமே இருக்காது. ஒரு ரஹாத்தால நிம்மதியான ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் நிச்சயமாக உருவாக்கி தருவான். இன்று இந்த அமலை செஞ்சு உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.